வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நம்ம Annai அந்த புதுவைக்கு வந்த அந்த ஆரம்ப காலத்துல அவங்களுடைய பிரார்த்தனை முறை எப்படிலாம் இருந்திருக்கும், அவங்க எந்த மாதிரிலாம் பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார்.
நம்முடைய Annai புதுச்சேரிக்கு வந்த காலத்திலேயே சில பிரார்த்தனைகளை செய்தது உண்டு. அதுல அக்னி பிரார்த்தனைன்னு ஒன்று இருக்கு. என்ன சொல்றாங்க? இறைநிலை அக்னின்னு நமக்குள்ள இருக்கு. அந்த அதிமன ஒளியோட மகோன்னதமான அந்த உணர்வோடு ஐக்கியம் அடையிறதுக்கு நாங்கள் பிரபஞ்ச அன்னையை பிரார்த்தனை செய்தோம். செய்தோம்னா என்ன? கூட யாரோ இருந்திருக்காங்க, அதுதான் பகவான் அரவிந்தர். அவங்க ரெண்டு பேருமே இதை செஞ்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க? அப்போ எங்களுள்ளே ஒளி வீசி கொண்டிருக்கும் அந்த இறைநிலை அக்னி இருக்க தூய்மை செய்யக்கூடிய தன் சுடரினால் எல்லா தடைகளையும் எரித்து எல்லா சக்திகளையும் தூண்டி இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, பிராண சக்தி, மனோமய சக்தி, விஞ்ஞானமய சக்தி, இதை எல்லாவற்றையும் சுடர்விட செய்வேன் என்று ஒரு பதில் கிடைத்தது. அந்த பதில் எங்கிருந்து கிடைத்தது? தனக்குள்ள இருந்த ஆன்மாவிடமிருந்து, அந்த ஆன்ம ஒளியிடமிருந்து பதில் கிடைத்ததுன்னு சொல்றாங்க. அப்ப நமக்குள்ள இருக்கிற அந்த அக்னிங்கிறது நம் தடைகளை எரித்து விடுங்கிறாங்க. 1914 தான் Annai பிரான்ஸ்ல இருந்து பாண்டிக்கு வந்தாங்க. செப்டம்பர் 30 அந்த நாள் அன்னைக்கு அவங்க செய்த ஆன்ம அக்னியினுடைய அந்த இறைநிலை பிரார்த்தனை எப்படி இருந்ததுன்னு சொல்றாங்க. நான் எப்படி அந்த பிரார்த்தனை பண்ணேன்னு சொல்றாங்க. ஓ அற்புத அக்னியே, தனக்குள்ள இருக்கிற அக்னியை பார்த்து சொல்றாங்க, நீ என்னுள் விளங்குகிறாய், நான் உன்னை அழைக்கிறேன், என்னுள் இன்னும் அதிக சக்தியோடு வாசம் செய்வாய், உன் தீக்குண்டம் இன்னும் பெரிதாகட்டும். நம்ம என்னைக்கா கேட்டிருக்கோம்? இல்லை. உனது ஜுவாலை இன்னும் பெரிதாகட்டும், உயரமாக வளரட்டும், அதிக ஆற்றல் பெறட்டும், என் ஜீவன் முழுவதும் நெருப்பாய் எரியட்டும், தூய்மை செய்கிற சுடராகட்டும். தனக்குள் இருக்கிற அக்னியோட Annai பேசுகிற பொழுது இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி பிரார்த்தனை செய்கிறார். இந்த பிரார்த்தனை நாமளும் செய்யலாம். நாம நமக்குள்ள இருக்கிற அக்னியை நாம் கண்டுகொள்வதில்லை. இப்ப இருப்பதை Annai எப்படி பிரார்த்தித்தாரோ அதை மாதிரி நம்ம பிரார்த்தனை பண்ணா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தடையெல்லாம் அது சுக்குநூறா தீக்கிரையாக்கிடுங்கிறாங்க. இப்ப நாம என்ன சொல்லணும் அன்னைக்கு? இனிய அன்னையே, ஆழ்ந்த சொல்ல முடியாத கனிவுடனும் இனிமையுடனும் எல்லையில்லா நம்பிக்கையுடனும் உங்களை வணங்குகிறேன் அப்படின்னு நாம அன்னைக்கு நன்றி சொல்லணும். கிருஷ்ண பரமாத்மா 1960 அந்த வருஷத்துல அதிமனம் கீழே வந்தது இல்லையா? அந்த வந்த தினத்தை ஆசிரமத்துல கொண்டாடுவாங்க இல்லையா? அதிமனம் இறங்கி வந்தது 1959 தான். ஆனா 60ல முதலாம் வருஷம் கடைபிடிக்கிறாங்க. அந்த முதலாம் வருஷமான 1960ல கிருஷ்ணர் சொல்றார் மதர்கிட்ட, நானே வந்து அந்த அதிமன செய்தி மடலை கொடுக்க போறேன். Annai சொல்றாங்க, என் கூட வந்து என் மடியில கிருஷ்ணர் உட்கார்ந்துண்டு அந்த முதலாம் ஆண்டு அதிமன செய்தியை அந்த அட்டையை வழங்கினார். அப்ப அரவிந்தர் உடல்ல இருக்கார். ஒரு சமயம் சரஸ்வதி பூஜை கொண்டாடப்பட்டது. அன்னைக்கு மதர் ஆசி வழங்கிட்டு இருக்கும்போது துர்கா தேவியும் லட்சுமியும் அங்க வந்துட்டாங்க. எங்க Annai ஆசி வழங்குற இடத்துக்கு வந்துட்டு எல்லாரும் தியானம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல துர்காவும் லட்சுமியும் ஆனந்தமா தன்னையும் ஆசீர்வதித்து தியானத்தில் இருந்தவர்களையும் ஆசீர்வதித்து விட்டு சென்றார்கள் என்று Annai பதிவிடுகிறார். என்னை சுற்றி இருப்பவர்கள் Annai கிட்ட ஆசீர்வாதம் வாங்கறதுக்காக வராங்கல்ல, அவங்க யாராவது ஒரு தவறு செய்யக்கூடிய ஆளா இருந்தாங்கன்னா அவங்கள அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு அன்னைக்கு உதவுறதுக்குன்னு காளி நேரா வர ஆரம்பிச்சது. வந்து அன்னைக்கு கைட் பண்ணிச்சான். உங்க கூட இருக்கிறவங்கள இவங்க சரியில்லை, இந்த பிளஸ்ஸிங் வாங்க வந்தவங்கள அவங்க சரியில்லை அப்படிங்கிற அவங்களுடைய குறையுள்ள அந்த மனிதர்களை அன்னைக்கு அடையாளம் காட்டுவதற்கு காளியே நேரில் வந்தார்னு Annai பதிவிடுறாங்க. 1959 சரஸ்வதி பூஜை நடந்துகிட்டு இருக்கு. அப்பெல்லாம் வந்து சிவபெருமானோட மதருக்கு ரொம்ப ஒரு நட்பு, சிவன் மேல ஒரு தனி ஈடுபாடு. பகவான் உடம்புல இருந்த காலம் சிவன் கிட்ட மதர் பேசுறாங்க, நீ நேரடியாவே பூமியில வந்து செயல்படணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கு முடியாதுன்ட்டார் சிவபெருமான். என்ன சொல்றாரு? அதிமனம் என்று சொல்லப்படுகிற சக்தி தோன்றி அது தன்னுடைய வேலையை செய்யுதோ அன்னைக்கு தான் நான் வருவேன்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ நம்ம இதுல என்ன கவனிக்கணும்னா, ஏராளமான ரகசியங்களை, பிரம்ம ரகசியங்களை, ஞான ரகசியங்களை நம் Annai இவ்வளவு தெளிவா சொல்றாங்க. அப்ப பகவான் அரவிந்தர் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா, கிருஷ்ண பரமாத்மா எனக்கு காட்டிய அந்த சாவித்ரிங்கிற அந்த சக்தி இப்பொழுது நம் முன் இருக்கிற Annai தான் அந்த சாவித்ரி என்று புரிந்து கொள்கிறார். எத்தனை மகான்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லோருக்கும் நம்முடைய Annai தான் பிரபஞ்ச அன்னையாக திகழ்கிறார்னு சொல்லி முடிக்கிறார். மா என்று சொல்ல சொல்றார். மா, MAA, மா. மான் தான் கூப்பிடணும்னு ஆரம்பத்துல பகவானுடைய இன்ஸ்ட்ரக்ஷன். மா என்றால் இந்த பிரபஞ்சத்தோட Annai, அவள்தான் இங்க இருக்கிற எல்லா மகான்களுக்கும் தாய் என்று குறிப்பிடுகிறார். இப்ப நம்ம Annai கடவுளர்களுக்கெல்லாம் Annai என்று ஒரு விளக்கத்தை, ஒரு விரிவான விஷயத்தை நான் பின்னால் ஒரு நாள் சொல்லுகிறேன். சூரியனிடமிருந்து வந்த அக்னிதான் சாவித்ரி என்று பகவான் ஸ்ரீ அரவிந்தர் தன் யோகத்தில் படைத்த பெரும்பேர் கண்டிகையில் உள்ள அவரைத்தான் சூரிய புத்திரி என்று நாம் புரிந்து கொள்ளணும். சாவித்ரி ஒளிதான் நமக்குள்ளே இருக்கிறது என்றும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஒளியை, அந்த அக்னியை எப்படி Annai கொழுந்துவிட்டு எரியட்டும், இன்னும் பிரம்மாண்டமாக எரியட்டும் என்று தன் உள்ஒளியை Annai சொன்னாரோ, அதே போல் நமக்குள் இருக்கிற அந்த சாவித்ரிங்கிற ஒளியை சுடர்விடு தாயே என்று நாம் பரவசமாக அழைத்தால் அவள் நம் உடம்பையெல்லாம் வியாபித்து அங்கும் இங்குமாக அவள் நடமாடினால் நம்மை எந்த நோயும் அண்டாது. ஒருவேளை அண்டி இருந்தால் அது தங்காது. தங்காது என்றால் ஓடிவிடும் அர்த்தம். அப்ப வயோதிகம்னு ஒரு வயதான காலம்னு நமக்கு வருமேன்னு பயப்பட தேவையில்லை. அந்த அக்னி பிரவாகமாக இருந்தால் இந்த வயதான காலத்திலும் வலுவான உடலாக இருக்கும். வயோதிக உடல் வலுவாக மாறும். அந்த அக்னி பிரவாகமாக சுடர்விட்டு எரிந்தால் வளம் பெருக, வாழ்வு மேம்பட அக்னி எரியட்டும். வெளியிலே அல்ல, மலை மேலே அல்ல, உள்ளே எரியட்டும். பகவானும் அன்னையும் சொன்ன அக்னி வெளியே அல்ல, உள்ளே என்பதை புரிந்து எரிய விடுவோமாக. அந்த ஆத்ம அக்னியை அது நம்மை வழிநடத்தட்டும். பிறகு வாழ்வின் ஆனந்தத்தை பகவானும் அன்னையும் சொல்வது போல அந்த பேரின்பத்தை அனுபவிக்க எந்த வருடமாவது தயாராகுவோம்.
நாங்கெல்லாம் எப்படி அந்த இறை அக்னியை நாங்களும் பிரார்த்தனை பண்ணணுன்ற வழிமுறையை ஈஸியா சொல்லி புரிய வச்சிட்டீங்க. Annai இப்படிதான் பேசுனாங்க, Annai இப்படிதான் நடந்தாங்கன்னு சொல்லிட்டுன்னு அன்னையே நடக்கும்போது எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க கண்டிப்பா முயற்சி செய்வோம் சார். வெளியில விளக்கேத்தி தீபம் ஏத்தி நாங்க வழிபடுறதை விட உள்ள இருக்கிற எங்களுடைய உள்ள அக்னியை வழிபட்டாவே போதும் சார். பிரம்மாண்டமான ஒரு எங்களுக்கு எதிர்காலம் இருக்குது அப்படின்றத எங்களுக்கு சொல்லி புரிய வச்சுட்டீங்க. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இப்ப நீங்க வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேல நீங்க வந்து Annai பக்தரா இருந்திருக்கிறீங்க, நம்ம பகவான் அரவிந்தருடைய பக்தராகவும் இருந்திருக்கிறீங்க. ஆனா அந்த காலகட்டத்தில இருந்து வந்தது இல்லாம இப்ப இந்த 2-3 வருஷத்துல எப்படி உங்களுக்கு வந்து பகவான் எழுதிய சாவித்திரின்ற அந்த புத்தகத்தை மட்டும் வச்சு அவங்களுக்கு ஒரு உருவத்தை கொடுத்து பெரும்பேர் கண்டிகையில சாவித்திரி அம்மாவை ஒரு கோயில் கட்டி அந்த இடத்துல எங்களுக்கெல்லாம் ஒரு வழிபாட்டுக்குரிய ஸ்தலமா அதை அமைச்சு கொடுக்கணும்னு உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தோணுச்சு அப்படின்றத பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
தசரத சக்கரவர்த்தின்னு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டதுதான். ராமபிரானுடைய தகப்பனார். அவர் எவ்வளவு பெரிய ராஜாங்கிறது உலகம் அறிஞ்சதுதான். சீதா பிராட்டிய மணந்து ராமனுடைய அந்த வாழ்வு ஒரு 14 வருடம் காட்டுல தான் வாழ்ந்தார் ராமன். ராமன் எங்கே இருக்கிறாரோ அதுதான் எனக்கு அயோத்தி என்று சீதையும் காட்டுக்கு போய்விட்டார். மகிழ்ச்சி, சந்தோஷமான விஷயம்தான். ஆனா அங்கே சீதை ஒரு மாய மான் மீது ஆசைப்பட்டதால், லக்ஷ்மணன் மீது ஒரு சந்தேகமான ஒரு எண்ணத்தோடு ஒரு சொற்களை பயன்படுத்தியதால் ராவனுக்கும் ராமனுக்கும் ஏற்பட்ட சண்டையினாலே பல ஆயிரம் பேர் இறந்து மடிய வேண்டியதாயிற்று. ராமாயணத்திலே எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சீதையும் ராமனும் தெய்வம், அது சந்தேகமில்லை. இன்றும் நம் வணக்கத்துக்குரியவர்களாக இருக்கிறார்கள். சரி, பாஞ்சாலையை எடுத்துக்கொள்ளுங்கள். 5 பேரை திருமணம் செய்து கொண்டார். 13 ஆண்டுகள் ஒரு உயர்ந்த ராஜகுல மன்னர்களை எல்லாம் மணந்தவர். தருமன், அர்ஜுனன், பீமன், சகாதேவன், நகுலன். இது வரலாறு. கண்ண பரமாத்மா பாஞ்சாலிக்கு சொந்தக்காரன், அதுவும் தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது மகாபாரதத்திலே ஒரு நிகழ்ச்சியில துரியோதனன் வழுக்கி விழுந்து விடுகிறார். அதை பார்த்த பாஞ்சாலி ஒரு எள்ளி நகைப்பாக ஒரு சிரித்து விடுகிறார். அது ஒரு அவமானம். அது ஐயோ வழுக்கி விழுந்துட்டீங்களேன்னு அனுதாபப்படுற இடத்துல குல்லுன்னு சிரிச்சுட்டா அது அவமானம் தானே. அந்த அவமானம், அந்த ஊண்டிங் துரியோதனுக்கு மனசுல இருக்குமா இருக்காதா? இருந்தது. அது எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. அதாவது சூதாட்டம் என்று ஒன்று நடப்பதாலே மகாபாரதம் பெரும் கதையாக மாறுகிறது. அந்த சூதாட்டத்திலே தோல்வி மேல் தோல்வியை சந்தித்த பிறகு பாஞ்சாலியையும் சூதாட்டத்திலே ஒரு பொருளாக வைக்க ஒரு சூழ்நிலை வருகிறது. பாஞ்சாலியை கேட்க வேண்டுமா இல்லையா? அல்லது அந்த இடத்துல இருக்கிற கிருஷ்ணரை கேட்கணுமா இல்லையா? யாருமே பாஞ்சாலியை கேட்காம தோத்து போன 5 பேரும் தன் மனைவியை ஆட்டத்துல பந்தயம் வச்சு அதுலேயும் தோற்று போக பாஞ்சாலியே துரியோதனன் துயிலுரியும்படி ஒரு நிலைமை வந்துச்சா? பாஞ்சாலியும் பாண்டவர்களும் ஒரு தெய்வ புகழ் பெற்றவர்கள் தான். ஆனால் அதனால் ஏற்பட்ட மகாபாரத போர்களிலே எத்தனை கோடி பேர் இறந்தார்கள். அது விரிவான கதைகளை நாம் எல்லோரும் அறிந்தவங்க தான். இதுல நாம் என்ன சொல்ல வரோம்னா, ராமருடைய வரலாற்றையும் கோடான கோடி மக்கள் இறக்க நேரிட்டது. பாஞ்சாலிங்கிற மகாபாரத போருக்குள்ளேயும் நிறைய பேர் இறந்து போக காரணமா அமைஞ்சது. அடுத்து வணிகருடைய மாசேத்தன்ற ஒரு மகா வியாபார வலிமை கொண்ட ஒரு அரசனுக்கு இணையானவன், அவருடைய மகள் தான் கண்ணகி. கோவலனை மணந்தாள். மாதவிங்கிற ஒரு தாசிக்குல பெண்ணோடு அவன் திருமணம் செய்து கொள்ள நேரிட்ட போது கண்ணகி அதை பெருசுபடுத்தாமல் விட்டுவிட்டான். கணவனுக்கு மரியாதை குறைஞ்சிருமோன்னு பெருசா எடுத்துக்கல. அவ விழிப்பா இல்லாம மாதவி அலோவ் பண்ணதுனால என்ன நடந்தது? மாதவி ஒழுங்காதான் இருந்தா. மாதவி கூட இருந்த உறவுக்காரங்க, தெரிஞ்சவங்க, இவங்க எல்லாம் அந்த கோவலனுடைய மொத்த சொத்தையும் அபகரித்து அனாதையாக்கிட்டாங்க. அப்ப கோவலனும் கண்ணகியும் 300 கிலோமீட்டர் நடந்தே மதுரைக்கு போக வேண்டியதாயிடுது. மதுரைக்கு போனதுனால என்ன நடந்தது? கோவலனை அந்த மன்னன் கொள்ளுகிற நிலைமை ஏற்பட்டதுனால கோவலனை கொன்னுட்டானே என்று கண்ணகிக்கு கோபம் வர, மன்னன் இறந்து விட்டான் என்று அந்த அரசியும் இறந்து விடுகிறார். எவ்வளவு பெரிய காதல், எவ்வளவு பெரிய உண்மை பாருங்க. அந்த காலத்து பெண்கள் மன்னன் இறந்துடுறான், உடனே அந்த அரசியும் இறந்துடுறார். தன் கணவன் இறந்து விட்டாங்கிற கோபத்துல கண்ணகி என்ன பண்ணா, மதுரையை எரித்தாள். ஆடு மாடு கோழி எல்லாம் எரிந்தது, தீக்கிரையாக்கினான். ஒரு பெண் அன்று மாதவி வாழ்க்கையில் நுழையும் போதே தடுத்திருக்கலாம், ஒரு சாதாரண விஷயம். ஆனா அதை தடுக்காம உன்னால மதுரை மாநகரமே எரிந்து பல லட்சக்கணக்கான மக்கள் இறந்தாங்களே, கண்ணகிக்கு இது பெருமையா?
இன்னைக்கு நீ கேரளாவில் போய் ஆற்றுக்கால் பகவதி அம்பாளா நீ கோயில் கொண்டு உட்கார்ந்துருக்க, பல பேரை கொன்று. விஷயத்துக்கு நான் வரணும்னா நாலாவதா நான் சொல்ற விஷயம் என்னன்னா, சாவித்திரியும் அசுவதிக்கு மன்னனுக்கு பிறந்த பெண் தானே. காட்டுல இருந்த சத்தியவான கல்யாணம் பண்ணிக்கிட்டால, ஒரு வருஷத்துல புருஷன் இறந்த பிறகு அந்த யமன்கிட்ட சாதுரியமா பேசி கணவனை மீட்டு வந்தால, யாரையாவது சாகடிச்சால? யமனே மனம் மாறி இனி மரணம் என்பதே இல்லாம பண்ணிடலாம் அப்படின்னு யமன் சாவித்திரி கூடயே வந்துட்டானே பூமிக்கு. அதனாலதானே பெரும்பெருக்கண்டியில சாவித்திரிக்கு பக்கத்துல யம தர்மம்னு ஒரு கோயில் கொண்டிருக்கிறார். எதுக்காக அங்க கோயில் கொண்டிருக்கிறார்னா, சாவித்திரி எங்கெல்லாம் இருக்கிறாளோ அங்கே வரக்கூடிய மக்களுக்கு யமன் பாதுகாப்பாக மாறுறான். ராமருடைய காலங்கள் போரினால் பல உயிர்கள் இழந்தது. பாஞ்சாலியின் மகாபாரத காலங்களில் பல உயிர்கள் அழிந்தது. கண்ணகியின் காலத்திலே சிலப்பதிகாரத்திலே பல உயிர்கள் மாண்டது. சத்தியவான் சாவித்திரி காலத்திலே எந்த உயிர் மாண்டது? மாண்டு போன கணவனையும் மீட்டாள் சாவித்திரி. சீதைக்கு கோயில் இருக்கிறது, பாஞ்சாலிக்கு கோயில் இருக்கிறது, கண்ணகிக்கு கோயில் இருக்கிறது. பல ஆயிரம் உயிர்கள் பலியாவதற்கு காரணமாக இருந்தவர்களுக்கு கட்டிய கோயில்கள் கொடிகட்டி பறக்கிறது. ஒரு உயிரை கூட இறக்க விடக்கூடாது என்று மரணதேவனையே மாற்றிய நம் சாவித்திரிக்கு கோயில் இல்லை என்பது இந்த பாரத நாட்டுக்கு அவமானமா இல்லையா? இப்ப நான் என்னுடைய தன்மையான இயல்பான சாத்வீகமா பேசுவதற்கு எனக்கு மனம் மறுக்கிறது. 750 வரியில இருந்த மகாபாரதத்தில் இருந்த சாவித்திரியை, அந்த யோக சாவித்திரியை, ஒரு பெண்ணினுடைய பெருமையை 24,000 வரிகளாக அவர் வர்ணிக்கிறார், எழுதுகிறார். எழுதுகிற வரிகளில் உள்ள எல்லாம் சாவித்திரிங்கிற அந்த பெண்மணியினுடைய பெருமையை, அந்த சக்தியை அளவிட முடியாத அந்த பிரபஞ்ச அன்னையை பற்றி விரிவாக எழுதுகிறார். அப்படிப்பட்ட ஒரு அபாரமான இந்த பிரபஞ்ச சாவித்திரிக்கு குறிப்பா நம்ம இந்தியாவில, இந்த பாரத நாட்டில் 10,000 வருடங்களாக ஒருவர் கூட கோயில் கட்டி வணங்கவும் வழிபடவும் இந்த நாட்டுக்கு சொல்லிக் கொடுக்காமல் இருந்த இந்த பழங்காலத்தை நாம் எப்படி மன்னிக்க முடியும்? எவ்வளவு ஆன்றோர்கள் இருந்தாங்க, எவ்வளவு சான்றோர்கள் இருந்தாங்க, எவ்வளவு ரிஷிகள் இருந்தாங்க, எவ்வளவு மகான்கள் இருந்தாங்க, எவ்வளவு வேதாந்திகள் இருந்தாங்க, பூரண யோக வழித்தோன்றர்கள் எவ்வளவு பேர் சொல்லிக்கிறாங்க. பகவானை ஏற்றுக்கொண்ட, அன்னையை ஏற்றுக்கொண்ட பல லட்சம் பேர் இருந்தாங்களே. இந்த இருவரும் யோகிகள் சொன்னது யார? முதன்மையா முக்கியமா சாவித்திரியை தானே அவங்க அந்த சக்தியை தானே நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க. அவளை பயன்படுத்திக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க, அவள் நமக்குள்ள இருக்கிறா, அந்த அக்னி பிரவாகமாக இருக்கிறா, அவதான் பிரபஞ்ச அன்னைன்னு தளபட அடிச்சுக்கிறாரே. அப்படிப்பட்ட அந்த சூரிய புத்திரியை, அந்த அரவிந்தர் பெற்ற யோக புத்திரியை, அந்த பிரபஞ்ச அன்னையை ஏட்டளவிலே எழுத்தளவிலே புத்தக வடிவிலே இருந்தால் மட்டும் எப்படி வருங்காலம் எப்படி புரிந்து கொள்ளும்? இந்த உலகம் எல்லாம் பொருளாலானது, எல்லா இறைசக்திக்கும் உருவம் இருக்கிறது. நம்முடைய savitri devi க்கு உருவம் இல்லாதது இதுவரை நாம் அத்தனை பேரை மன்னித்து விடுவோம், ஆனால் வருங்காலம் நம்மளை மன்னிக்காது என்ற ஒரு பயம் எனக்கு தோன்றியதால் அரவிந்தர் சாவித்திரியை சொல்லுகிற அந்த கேரக்டர் எனக்குள் அவள் நடமாடியதால் அந்த உருவத்தை நாம் கற்பனை செய்து கொண்டு அதற்கு வடிவம் கொடுக்கும் பொழுது இந்த வடிவம் சரியா என்று நாம் கேட்க வேண்டியவர்களை கேட்டோம். இது உனக்குள் எழுந்த அந்த வடிவம் உன்னுடைய கற்பனையில் தோன்றியதல்ல. எந்த சாவித்திரி சிலையாக வர வேண்டும் என்று விரும்பினாயோ அவளே தன் உருவத்தை இங்கே உருவாக்கி கொண்டு விட்டால் இதுவே சாவித்திரி என்று எல்லோரும் ஒத்துக்கொண்டார்கள். எல்லோரும் ஒத்துக்கொண்ட பிறகு உருவாகி வந்ததுதான் பெரும்பேர்கண்டிகையில் இருக்கிற சர்வேஸ்வரி. அப்போ புண்ணியம் செய்யாத பல ஆத்மாக்களை நாம் மன்னிக்கத்தான் வேண்டும். இந்த நூற்றாண்டில் இருக்கிற அன்னை அரவிந்தர் பக்தர்களை நாம் கொண்டாடத்தான் வேண்டும். அவர்கள் எல்லோரும் தன்னாலான பல லட்சங்களை கொடுத்து இன்றைக்கு பல கோடியிலே உருவாகி இருக்கிறதே பெரும்பேர் கண்டிகையிலே அவளுடைய ஆலயம், அவள் சன்னிதானம், அவள் பெரும்பேர் பெற்றவள், அவளை தரிசிக்கிறவர்கள் அனைவரும் பெரும்பேர் பெற வேண்டும் என்பதற்காக பெரும்பேர் கண்டிகையிலே வந்தமர்ந்து கோயில் கொள்ளுகிற அவளுடைய பக்தர்கள் எவ்வளவு பேரன்பு இருந்தால் வெள்ளியிலே, தங்கத்திலே, ஐம்பொன்னிலே அவளுடைய அங்கங்களை எல்லாம் ஜொலிக்க பார்க்க வேண்டும் என்று இன்னும் இன்னும் அவர்கள் அந்த கோயிலுக்காக எங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனை முறை வேண்டுமானாலும் தோன்றும் போதெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று பேரன்பு காட்டுகிறார்கள். அன்றைக்கு தோன்றாத பழங்கால மனிதர்களை பற்றி நாம் இப்பொழுது கவலைப்பற்று குறை சொல்லி வருத்தப்படுவதை நாம் விட்டுவிட்டு இந்த பிறவியில், இந்த காலகட்டத்தில், இந்த உலகத்தில் எவருக்கும் தோன்றாத விழிப்பு என்கிற கான்சியஸ் என்கிற அந்த பிரதான வார்த்தையை அரவிந்தர் கொள்கையாக கொண்டவர். நாம் எல்லாம் இப்பொழுது கான்சியஸாக விழித்து கொண்டு அந்த விழிப்புள்ள பேரழகியை பெரும்பேர் கண்டிகையிலே அவருடைய கம்பீர தோற்றத்தை நாம் பார்த்து நாம் வணங்கி பலன் பெறுவதோடு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளும் சாவித்திரியை கொண்டாட இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் காரணமான புண்ணிய ஆத்மாக்கள் இப்பொழுது அவளை சுற்றி அவளுடைய கோயிலுக்கு காரணமாக இருக்கிற அந்த கர்த்தாக்கள் தானே. இந்த பிறவியில் சாவித்திரிக்கென்று கோயில் கட்டும் பாக்கியத்தை அதை எடுத்து நடத்துகிற ஒரு சேவையை இந்த அடியேனுக்கு கொடுத்த Annai பக்தர்களுக்கு இன்னும் 7 பிறவி எடுத்து என்னுடைய சேவையை தொடர வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரார்த்தனை. 4 பெண்கள், சீதை, பாஞ்சாலி, கண்ணகி, சாவித்திரி, 4 பேரும் பெண்கள் தான். ஆனால் நாம் இப்பொழுது ஏற்றுக்கொண்ட சாவித்திரி ஒரு உயிரையும் இழக்காமல் நம் உயிரையும் காக்க வந்தவர்கள் என்பதால் அந்த சாவித்திரியுடன் பக்தர்கள் என்பது நமக்கு மட்டுமில்லை, நம் எதிர்கால இந்தியாவுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்துக்கும் பெருமை சேர்க்கப் போகிறவள் நம் சாவித்திரி தேவிதாங்கிறத நம்ம அரவிந்தருக்கு நன்றி சொல்லி, நம் அன்னைதான் சாவித்திரி என்பதை உணர்ந்து எல்லா நேரமும் அவள் நினைவோடு நம்ம வாழ்க்கையை பேரானந்தமா தொடரணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. கொஞ்சம் கோபமாக பேசுவதற்கு காரணம் அவளை போற்றத்தக்க காலத்தை 10,000 ஆண்டுகளுக்கு மேலாக தள்ளி போட்டு விட்டார்களே, அந்த வருத்தத்தை கொஞ்சம் வெளிப்படுத்தாமல் இருக்க முடியவில்லை. பட் நமக்கு கிடைத்த புண்ணியத்தை நினைத்து பெருமைப்பட்டுக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் சாவித்திரி நம்மை தேர்ந்தெடுத்து அவள் கோயில் கொண்டாலே, அவளுக்கு நம்மீது இருக்கிற கருணையும் அன்பையும் பார்க்கிற போது நாம் நிச்சயமாக அவள் பேரன்புக்கு நாம் பாத்திரமா இருக்கிறத நினைச்சு பெருமைப்பட்டுக்கத்தான் வேணும்.
சாவித்திரி மாதிரி ஒரு பெண் வாழணும் அப்படின்ற ஒரு வழிமுறை எங்களுக்கு காட்டியிருந்தா அன்னைக்கே சாவித்திரி வந்திருப்பாங்க சார். ஆனா இன்னைக்கு நம்ம அன்னையினுடைய அருளாலும் நம்ம பகவானுடைய அருளாலும் நாங்கெல்லாம் என்ன தவம் செஞ்சோன்னு தெரியல, அவங்க ரெண்டு பேருடைய அருளால அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்ச அந்த சாவித்திரி தேவியை எங்க கண் முன்னாடி கொண்டு வந்து அவங்க நிறுத்திட்டாங்க. அதுவும் நீங்க பிறந்து வந்து வாழ்ந்த காலத்துல நாங்கெல்லாம் இருக்கிற காலத்துல எங்களுக்கு இப்படி ஒரு குடுப்பனை இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது நாங்க உண்மையிலேயே பெருமைக்குரியவர் தாங்க சார். நாங்க எல்லாமே நாங்க அன்னைக்கு ரொம்ப நன்றி கடன் பட காத்துட்டு இருக்கோம் சார். எங்களுடைய பின்னாடி வர தலைமுறைகள் கண்டிப்பா இது இன்னும் போற்றுவாங்க, இன்னும் கொண்டாடுவாங்க. சாவித்திரி மாதிரியே ஒரு பெண் குழந்தை பிறக்கணும், சாவித்திரி மாதிரியே வாழணும் அப்படின்ற பேச்சுவார்த்தை இப்பயும் வந்துருச்சு, நடைமுறைக்கு வந்துருச்சு. அதனால இன்னைக்கு எங்களெல்லாம் அறிவு கண்ணை திறந்த மாதிரி திறந்தீங்க இந்த விஷயமெல்லாம் சொல்லி ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா நம்ம அன்னையினுடைய அமுத மொழிகளை கேட்கணும் போல இருக்கு, இன்னைக்கு அதை பத்தி சொல்லுங்க சார்.
அன்னையுடைய அமுத மொழியில ஒன்று சொல்றேன், அதுக்கு பிறகு ஒரு 3 விஷயங்களை என்னோட கருத்தை சொல்லிடுறேன். Annai சொல்றாங்க, தோல்விகள் வருகிறதென்றால் பின்னால் வெற்றி வர இருக்குதுன்னு சொல்றாங்க. உனக்கு ஏகப்பட்ட வழி வருதுன்னா கவலைப்படாத, அதுக்கப்புறம் ஆனந்தம் வரப்போகுதுங்கிறாங்க. நிறைய இடைஞ்சல் வருதா, அடுத்து உனக்கு அருள் வரப்போகுதுங்கிறாங்க. இதெல்லாம் Annai சொன்ன வாக்கு. இந்த ஒரு வாக்கே நமக்கு வேத வாக்கு. இப்ப என்னோட கருத்து ஒரு 3 சொல்லிடுறேன். Annai அருள் செயல்படுதுன்னா நம்ம அறிவை கொண்டு புரிஞ்சிக்க முடியாது. அதுக்கு விசேஷமான விழிப்பான நுணுக்கமா நமக்கு கண்டுபிடிக்க தெரிஞ்சாதான் Annai செயல்பாட்டை புரிந்து கொள்ள முடியும். எல்லாராலும் புரிஞ்சிக்க முடியாது. என் அனுபவம், வருஷம் மாறி இருக்கு, 2026ங்கிற வருஷம் மாறி இருக்கு, காலன்று மாறி இருக்கு, இந்த ரெண்டு தான் மாறி இருக்கு. மாற வேண்டியது ஏராளமாக இருக்கிறது. எதை மாற்றிக்கொண்டால் என்ன நன்மை அப்படின்னு தெரியணுமா? அதுக்கு தனியாக நம்ம வீடியோவில் தான் சொல்லணும், பல வீடியோவில் சொல்ல வேண்டியிருக்கு. இல்லை நான் ஒரு நாளில் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? பெரும்பேர் கண்டிகைக்கு வாங்க. வினையிலிருந்து விடுதலை அப்படிங்கிற தலைப்பில் நாம் பேசுகிற விஷயங்களை கேளுங்க. ஒரே நாளில் ஒளி பிறக்கலைன்னா அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன். அன்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய தெய்வம், நம்ம கண்ணில் அப்படியே அந்த தெய்வம் இருக்கிறத அப்படியே கண் கூட பார்க்கலாம். அப்படிப்பட்ட தெய்வம் எங்கிருந்து என்ன நிலையிலிருந்து கூப்பிட்டாலும் அந்த தெய்வம் வந்து கிட்ட நின்று காப்பாத்துறதை நீங்க பார்க்கலாம். கூப்பிட்டால் வரக்கூடிய தெய்வம், நம்மை தேடி வர்ற தெய்வம், நாம தேடி போறது இல்லை, நம்மளையே தேடி வரக்கூடிய தெய்வம் Annai. நாம உலகத்துல சந்தோஷம்னு என்னென்னமோ சொல்றோம், ஆனா எல்லா சந்தோஷத்தையும் நமக்கு கொடுத்து பார்க்கிற தெய்வம்னா நம்ம அன்னையை விட்டா வேற யாரும் கிடையாது. உலகில் இதுவரை கேள்விப்படாத தெய்வம் Annai என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். நமக்கெல்லாம் ஒரு ஆன்ம உயர்வு, எண்ணங்கள்ல உயர்வு தரக்கூடிய தெய்வம்னா நம்ம Annai தான். நாம எதையெல்லாம் ஏங்கி தவிக்கிறோமோ அதெல்லாம் கொடுத்துருவாங்க. நாம ஏங்கினால் அன்னைக்கு ஆகாது, உடனே அதை செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம விதியில இல்லாததை, நமக்கு இந்த ஜென்மத்துல இது இல்லைன்னாலும் அதை கொடுத்து மகிழும் தெய்வம் நம்ம அன்னைங்கிறது பல பேருக்கும் அனுபவம். நம்ம கிட்ட என்ன குறைந்தாலும் பொருட்படுத்தாத தெய்வம்னா நம்முடைய Annai தான். கொட்டி கொடுத்து கொடுத்து அதற்கு பிறகு நாம மாறுறதுக்கு வாய்ப்பும் கொடுத்து மாறுவோமா என்று எதிர்பார்க்கிற பொறுமையான தெய்வம்னா நம்ம Annai தான். இதெல்லாம் என் சொந்த கருத்து. இந்த கருத்து எல்லாருக்கும் உடன்பாடான கருத்துங்கிறதையும் புரிஞ்சுக்கணும்.
அன்னையினுடைய அமுத மொழிகள் எங்களுக்கு அருளாகவும், நீங்க சொன்ன அந்த அமுத மொழிகளுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம் எங்களுக்கு வந்து ஆதரவாகவும் இருக்கு சார். ரொம்ப அருமையான விஷயம், ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த மாதத்தினுடைய என்னென்ன நிகழ்வெல்லாம் இருக்குது அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
இன்னைக்கு கோயம்புத்தூர் சாய்பாபா காலனியில் இருக்கிற KK புதூரில் நம்முடைய சென்டருடைய ஆண்டு விழா இப்போ நடந்துகிட்டு இருக்கு. வர்ற மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு நம்ம சாவித்திரி கோயில் இருக்கிற கோசாலாவில் பூஜை இருக்கிறது. அங்கே இருக்கிற பசுக்களுடைய கொம்புகளுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து அவங்கள விசேஷமாக அவங்களுக்கு தீவனம்லாம் கொடுத்து அந்த பிருந்தாவனத்தில் உரியடி திருவிழா நடத்தி கண்ணனோட பேரன்பில் அந்த பரம்பொருளோட ஒரு நாளை கழிக்கலாம்னு நடத்துகிற நிகழ்வு. எல்லா அன்பர்களும் அன்னைக்கு கலந்துக்கிட்டா கண்ணனுடைய பேரன்பை பெறலாம். அர்த்தநாரீஸ்வரர் ஐம்பொன் சிலையாக கும்பகோணத்திலிருந்து சாவித்திரி கோயிலுக்கு வந்துட்டார். அவருக்கென்று சிவசந்நிதி கட்டும் வரை அவர் சாவித்திரி கோயிலுக்குள்ளதான் இருப்பார். இப்பொழுது பாண்டுரங்கர், ரகுமாயி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதிக்கெல்லாம் ஜலவாசத்துக்காக தயாராயிட்டாங்க. மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஜலவாசத்தையும் நம்ம பார்க்கலாம். சாவித்ரி தேவியை வெள்ளியால கவசம் செய்து தங்கத்தால் கவசம் செய்து பார்க்கணும்னு நம்ம ஆசைப்பட்டோமோ இல்லையோ, சாவித்திரியே ஆசைப்பட்டுட்டா போல இருக்கு. அவளே கும்பகோணத்திலிருந்து ஒரு திறமையான சிற்பியை கண்டுபிடிச்சி அவளையே கொண்டு வந்து இந்த வேலையை சிறப்பா தொடங்கியிருக்கா. அன்பர்கள் கொடுத்த வெண்கல பாத்திரங்கள், வெள்ளி பாத்திரங்கள், கொடுத்த தங்கங்கள் இவையெல்லாம் அவளுடைய அங்கங்களை அலங்கரிக்க போகிறது. இந்த வருடத்திலே பகவான் அவதார திருநாளுக்குள்ளே வெள்ளி கவசமும் தங்க கவசமும் வந்துவிடப் போகிறது. savitri devi சிலையாக மூலஸ்தானத்தில் இருக்கிறாள். மூலவராக இருக்கிற சாவித்திரியை உற்சவ மூர்த்தியாக ஞான ஒளி கோயிலை சுத்தி வருவதற்கு அவளையும் ஐம்பொன் சிலையிலே செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்துவிட்டதால் அன்பர்கள் கொடுத்த வெண்கல பாத்திரங்களை கொண்டு வெள்ளி உட்பட தங்கம் உட்பட இன்னும் என்னவெல்லாம் சேர்த்தால் அது ஐம்பொன் சிலையாக உருவாகுமோ அதுவும் 3 அடியிலே அந்த சிலை கும்பகோணத்திலிருந்து உற்சவமூர்த்தியாக சாவித்திரி வர இருக்கிறாள். இவை எதுவுமே நம்முடைய எண்ணத்தில் உதித்தவை அல்ல. அவளுடைய எண்ணத்திலிருந்து உதித்து நடக்கிற அற்புதங்களை பார்ப்பதை தவிர நமக்கு வேறொன்றும் வழியில்லை.
இந்த மாதத்தினுடைய நிகழ்வு ஒவ்வொரு விஷயமும் கேட்கும்போது நிஜமா நாங்க எல்லாருமே அதுல பங்கேற்று அந்த ஆனந்தத்துல நாங்களும் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். இது எல்லாமே அவளுடைய செயல்தான்னு சொல்லி முடிச்சிட்டீங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் ஒரு பொண்ணுக்கு இன்னொரு பொண்ணோட கொஞ்சம் மனஸ்தாபம் ஆயிடுச்சு. அது அவளுக்கு தாங்கிக்க முடியல. அதை நினைச்சாலே அவளுடைய கண்ணிலேருந்து ஜலம் பொல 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 பொலன்னு கொட்டும். இது எத்தனை நாளைக்கு தான் இப்படியே போகிறது? இந்த தகவலை அன்னைக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு விரும்பினா ஒருத்தர் அன்னைக்கு சொன்னால், அவர் அன்னைக்கிட்ட போய் சொன்னார். Annai அந்த பொண்ணை கூப்பிட்டாங்க. அன்னையை பார்த்தோன்னே இன்னும் ஓவராக அழுகை. Annai அவங்களோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு ஒரு புக்கை எடுத்தார சொன்னாங்க. எடுத்து பிரித்து இதை படிடா குழந்தைன்னாங்க. அந்த பொண்ணு படித்தா. படித்ததுக்கப்புறம் கண்ணில் தண்ணி வர்றது நின்று போச்சு. ஆளே ஸ்மைலாக மாறிட்டான். அதில் என்ன இருந்ததுன்னா, உன்னால் இந்த வாழ்க்கையை பார்த்து ஒரு புன்னகை புரிய நீ கற்றுக்கிட்டீன்னா அந்த வாழ்க்கையும் உன்னை பார்த்து புன்னகைக்கும். என்ன சொல்கிறேன்? அந்த பொண்ணு வேற உலகத்துக்கு போயிடுச்சு. அதில் இன்னொரு மெசேஜ் இருந்தது, அதை நான் கேட்ச் பண்ணிட்டேன். எவன் ஒருவன் காலமெல்லாம் புன்னகைக்க முடிகிறதோ அவன் எல்லா காலத்திலும் இளமையோடு இருப்பான்னு இருக்கு. இப்ப நான் ஏன் இளமையோடு இருக்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா? எனக்கு வயசு 56, ஆனா இன்னும் நான் 26 மாதிரியே இருந்துட்டு இருக்கேன். காரணம் என்ன? எப்போதும் சிரிப்பு, சந்தோஷம், முகமலர்ச்சி, புன்முறுவல், நகைப்பு, இதெல்லாம் இருந்தா உனக்கு வயசாகாது ராஜான்னு Annai சொல்லிட்டாங்க. அந்த பாயிண்ட்டை மட்டும் நான் கேட்ச் பண்ணிட்டு எனக்கு வயசே ஆகக்கூடாதுங்கிற ஒரு ஆசையை இன்னை வரைக்கும் நிறைவேற்றின்னு இருக்கேன். எப்போதும் இளமையா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? எப்போதும் சிரிச்சுட்டே இருக்கணும்னு அன்னையே சொல்லிட்டா. வேற யார் சொல்லணும்? இந்த விஷயம் புரிஞ்சுட்டா இந்த லோகம்தான் சொர்க்கம்னு புரியும்.
இதை தான் நாங்க இனிமேல் மேற்கொள்ளணும். எப்ப பார்த்தாலும் அழுமூஞ்சியோடவும் சோகத்தோடவும் கண்ணீரோடவும் இருந்தா அது நம்மளுக்கு பிரதிபலிக்கும் அப்படின்றதையும் நாங்க இன்னைக்கு கத்துக்கணும். அதே போல உங்களோட எப்ப இருந்தாலும் புன்னகை தான். நாங்க எங்க எத்தனை கவலையோட இங்க வரட்டும், அந்த கவலையே மறந்துட்டு நாங்க இங்க புன்னகைப்போம். இப்பதான் புரியுது உங்களுடைய ரகசியம் என்னன்னு சொல்லி. எல்லாரையும் சிரிக்க வச்சிடுறீங்களே, இது எவ்வளவு பெரிய ஒரு திறமை. அதனால நீங்க எப்பயுமே இளமையா இருக்கணும்னு நாங்க அன்னைக்கிட்ட வேண்டிக்கிறோம் சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
Shri Krishna Govind Hare Murare, He Nath Narayan Vasudeva.
Shri Krishna Govind Hare Murare, He Nath Narayan Vasudeva. Shri Krishna Govind Hare Murare, He Nath Narayan Vasudeva.
Shri Krishna Govind Hare Murare, He Nath Narayan Vasudeva.
Shri Krishna Govind Hare Murare, He Nath Narayan Vasudeva.
Shri Krishna Govind Hare Murare, He Nath Narayan Vasudeva.
Achyutam Keshavam Ram Narayanam Krishna Damodaram Vasudevam Hari.